தியேட்டருக்கு அவர் என்ன நேரத்து வந்து வந்து கேட்கறான் உப்புல வந்து சாணு கேக்குறான் ரோடு போட்டியானு கேட்கறான் எல்லாம் நீங்க எது வேணாலும் கேது நேற்று ஒரே நாளில் முப்பதாயிரம் கோடிக்கு திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்து ஏதோ பத்தாயிரம் பேரை கூட்டத்தில் வைத்துக் கொண்டு நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்வோம் கொண்டு சொல்லிக் கொள்வேன் ஒரு இடத்திலே ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் பத்தாயிரம் பேர் வந்தால் எவ்வளவு பேர் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று அவர் எடுத்து சொன்னார் தளபதி அவர்களை பற்றி பேசுகிற போது அவரை செய்தீர்கள் என்று நாகப்பட்டினம் மாவட்டம் பீகாரில் தமிழ்நாட்டில் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் உங்கள் பாஜா ஒன்றிய அரசாக இருந்தாலும் ஏற்கனவே ஆண்டவர்களாக இருந்தாலும் உங்கள் பாஜா எதுவும் திமுகவிடம் செல்லாது என்பதற்கு நான் சொல்கிறார் நம்முடைய முதலமைச்சர் இவ்வளவு நெருக்கடி வந்த போது இந்த ஆட்சியை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் அவரை பார்த்துதான் ஒருவர் சொல்றார் என்ன செய்திருக்கிறார் என்று கேட்கிறார் இது இருக்கிற ஏற்கனவே ஆண்ட எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு ஊராக செல்கிறார் இந்த அரசு என்ன செய்து விட்டது என்றெல்லாம் சொல்கிறார் பத்து ஆண்டு காலத்தில் செய்த காரியத்தை விட இந்த நாலே ஆண்டு காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார் சொல்றார் நாலு வருஷம் கட்சி தமிழ்நாடு ஊரணியில் மக்களுடன் ஆரம்பிக்கிறாரே ஏன் ஒரு நாலு வருஷம் என்ன பண்ணார்

ஏதோ பத்தாயிரம் பேரை கூட்டத்தை வைத்துக் கொண்டு நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்வர்களுக்கு கொண்டு சொல்லிக் கொள்வேன் ஒரு இடத்திலே ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார் சொன்னால் பத்தாயிரம் பேர் வந்தால் எவ்வளவு பேர் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று அவர் எடுத்து சொன்னார் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களை வேலை எப்படி வேலை செய்வார்கள் என்பதை எடுத்துக்காட்டாக தான் நம்முடைய ஊரடி கலைவாளன் அவர்களுக்கு ஒரு மாபெரும் நம்முடைய தளபதி அவர்களை பற்றி பேசுகிற போது அவரை சொல்லுகிறார்கள் இங்கே என்ன செய்தீர்கள் என்று நான் விவரமாக தஞ்சை மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் என்ன கலைஞர் அவர்கள் தளபதி அவர்கள் எந்த செய்திருக்கிறார் என்ற விளக்கத்தை நான் இங்கு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் குறிப்பாக தலைவர் எப்படி இந்த ஆட்சியை நடத்துகிறார் தலைவர் வந்து பொறுப்பேற்ற போது அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்பது ஏற்கனவே மிகப்பெரிய நிதி சுமையை வைத்து விட்டு சென்றவர்கள் கடந்த ஆட்சியிலே பத்தாண்டு காலம் வந்தவர்கள் நிதியை காலி செய்துவிட்டு சென்றவர்கள் ஆனால் அதையும் சமாளித்து கொரோனாவை சமாளித்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் ஒரு பக்கம் பார்த்தால் இந்த திமுகவை அழிப்பதற்காக ஒன்றிய அரசு எவ்வளவோ காரியங்களை எடுக்கிறது எவ்வளவு முன்னெடுப்புகளை எடுக்கிறது நிதி நெருக்கடியை உண்டாக்குறது எந்த நிதியும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்காமல் நிதி நெருக்கடியை உண்டாக்கி ஒரு கெட்ட பெயர் உண்டாக்க வேண்டும் என்று அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல இவர்கள் தொடர்ந்து எல்லா தேர்தலிலும் வெற்றி பெறுகிறார்கள் என்ற காரணத்தால் எப்படியும் இவர்களை தோல் கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு தீவிர பீகாரில் வந்தது போல தமிழ்நாட்டில் செய்யக்கூடிய முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் உங்கள் பாச்சா ஒன்றிய அரசாக இருந்தாலும் ஏற்கனவே ஆண்டவர்களாக இருந்தாலும் உங்கள் எதுவும் திமுக நாம் தருகிற பங்கு தொகை என்பது ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் தமிழ்நாட்டின் சார்பாக ஒன்றிய அரசுக்கு நாம் தருவது ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் அவர்கள் நமக்கு திருப்பி தருவது நாலு புள்ளி ஏழு சதவீதம் குறை இருக்கிறது அதுவும் தொடர்ந்து கல்விக்கு நிதி தருவதில்லை ஜட்ஜ்கள் குடிநீர் திட்டத்துக்கு நிதி தருவதில்லை கல்வித்துறையில மருத்துவ துறையில இன்றைக்கு குடிநீர் வழங்குவதிலும் உள்ளாட்சித் துறையிலும் நம்முடைய முதலமைச்சருக்கும் செயற்பட்டவரை நான் பார்த்ததில்லை நான் கலைஞரிடம் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமண்டல அமைச்சராக இருந்தவர் கலைஞரோடு மூன்று முறை அமைச்சரா இருந்தவர் நம்முடைய முதலமைச்சர் இவ்வளவு நெருக்கடி வந்த போது இந்த ஆட்சியை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவரை பார்த்தான் ஒரு சொல்கிறார் என்ன செய்திருக்கிறார் என்று கேட்கிறார் உங்களுடைய தங்கையா என்ன செய்தார் நீங்க என்ன செய்தார் என்று இந்த இந்த நான்கை ஆண்டு காலத்தில்

இருக்கிறார்கள் அதை தடுக்கிறார்கள் தொகுதி மறு என்ற பெயரிலே நம்முடைய தொகுதி முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியை குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒன்றிய அரசு எடுத்த நடவடிக்கையை நம்முடைய முதலமைச்சர் கண்டறிந்து இந்த தொகுதி ஒரு தொகுதி கூட குறையக்கூடாது என்று புதிய திட்டம் கொண்டு வருகிறார்கள் பாராளுமன்றமாக ஆக்குவது நமது தொகுதிக்கு நமக்கு மட்டும் அதிகமான வாக்குகளை முப்பத்தி ஒன்பது தொகுதியை வைத்துக் கொண்டு மற்ற மாநிலங்களிலே எழுநூறு கிட்டத்தட்ட எண்பதை நூத்தி ஐம்பது தொகுதியாக மாற்றுவதாக

எந்தகையும் ஒன்றிய அரசு மிரட்டுகிறார்கள் ஏற்கனவே ஆண்ட எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு ஊராக செல்கிறார் இந்த அரசு என்ன செய்து விட்டது சொல்கிறார் ஆண்டு காலத்தில் செய்த காரியத்தை விட இந்த நாலே ஆண்டு காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார் எங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன் ஒரு காலத்திலே திமுக திமுக எதிரது ஆ திமுக இப்படிதான் மாறி மாறி என்னுடைய தமிழ்நாட்டுல இருந்தது ஆனால் இன்றைக்கி இன்னொருவர் வருகிறா வந்து சொல்றேன் நாங்க தான் நேரடியாக என்றுலாம் திமுக ஒரு போட்டி போட உனக்கு தகுதியே இல்லை தெரிஞ்சுக்கல தேவை நான் போலாம் நான் பாக்குறேன் அப்படின்னு என்ட்டு சொன்னாரு நான் அப்படிதான் சொன்னேன் நானே

நான் இந்த இடத்தை பற்றி சொல்ல வேண்டும் எண்பத்தி ஒன்பதுல நான் கலைஞருடன் வந்தேன் அவர் என்னை அழைத்து வந்தார் இன்னைக்கு தொடர்ந்து அவரோடு இருந்து நான் பணியாற்றி இருக்கிறேன் கலைவாணன் அவர்கள் இடைத்தேர்தல் வருகிற போது கலைவாணன் அவர்களுக்காக இந்த தொகுதியுடைய பொறுப்பாளராக நான் இருந்திருக்கிறேன் தொகுதியுடைய பொறுப்பாளர்கள் இந்த தொகுதி மிகப்பெரிய வெற்றி பெற்றது அடுத்த தடவை அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் ஒரு சம்பிரதாயமாக திருவாரூரிலே எங்களுடைய வேலையை ஆரம்பித்திருக்கிறோம் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பு என்பது நாற்பத்தொன்று தோழியர்களுக்கு சுழப்ப கொடுத்துருக்காங்க ஏற்கனவே நாலே நாலு தோழியம் தான் திமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது அந்த நாலு சேர்த்து திமுக வெற்றி வெறும் திமுக இதெல்லாம் சொல்றாங்க சந்தரிகாரன் சொல்றாங்க அவனை அப்படியே விடுவேன் அவன் அப்படியே விடுவேன் பாத்துக்கோ அப்படின்னு தான் சொல்றாங்க எனவேதான் இங்க இருக்கிற நான் நம்முடைய பொதுமக்களுக்கு கொண்டு சொல்றேன் இது போல ஒரு சிறந்த முதலமைச்சரை நான் அமைச்சராக இருப்பதேன் என்பதற்காக நான் சொல்லவில்லை இது போல ஒரு சிறந்த முதலமைச்சரை இனி இந்த நாடு காண்பது என்பது அறிந்து இவரை விட்டு விடாதீர்கள் அந்த நாடு வழக்கிற்கு இவர்தான் சரியானா நீங்க வேற யாராவது வந்தா நீங்க பாத்தீங்கன்னா பல்லிஷாமின்னா முதலமைச்சர் இருந்தார் நாலு வருஷத்துல அவர் என்ன செஞ்சாருன்னு கூட தெரியும் அவர் இன்னைக்கு சொல்ற நாலு வருஷம் கட்டி தமிழர் போரணியில் மக்களுடன் சாமி ப ஆரம்பிக்கிறாரே ஏன் அவரு நாலு வருஷம் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி கேட்டார் நீ நாலு வருஷம் ஊக்க எடுத்துட்டு நாலு வருஷம் கடிச்சாரு நீ வழியே வர நீ எதுக்கு வருவதையோ அதுதான் என்ன அதிமுக பாஜக கூட்டடி என்பதே ஒரு அமையால கூட்டடி அதிமுக தொண்டர்கள் பாஜக ஏற்படுவது இல்லை பாஜக வந்தால் நிச்சயம் இந்த கவலைகள் அதிமுகவை கவலைகள் என்பதை அதிமுக செய்கிறார்கள் நம்முடைய அந்த மக்களுக்காக உழைக்கிற முதலமைச்சரை தான் நம்மளுடைய கடமை இது போல இருக்கிற காடு சொன்னது போல அவரை பற்றியெல்லாம் எந்த கவலையும் முறை நிச்சயமாக இந்த டெட்டா பகுதி என்பது கழகத்தினுடைய கோட்டை அதுவும் திருவாரூர் என்பது நான் மாவட்ட செயலாளனை பாராட்ட கடைபொட்டு மன அவர்கள் முடிச்சுட்டு நம்ம அவர்களை நானும் மாவட்ட செயலாளர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் பணியாற்றியவர் கலைஞர் என்ன சொன்னாலும் அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைப்பவன் செய்து முடிப்போம் அதுக்கு எங்களுக்கு ஆலோசனை சொல்வது கலைஞர் தான் சொல்வார் நம்முடைய கலைவாணன் அவர்கள் இன்றைக்கு எடுத்திருக்கிற இந்த முயற்சி என்பதை நிச்சயமாக அவருக்கு நல்ல ஒரு பாராட்டை நான் தெரிவித்துள்ளேன் ராஜா அவர் தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார் ஒரு இடையில நம்முடைய முதலமைச்சர் அவரை நம்பி தந்தார் தமிழ்நாட்டில நேற்று நேற்றுக்கு அவர் என்ன நேத்து வந்து சொல்றாரு உள்ள வந்து தான கேக்குறான் रोड கூட்டியானே கேக்குறான் எல்லாம் நீ எதுனால கெதே நேத்து பொறியாளிகள் 30000 கோடிக்கு திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்திருந்தாங்க நேيره உபயோகப்படுத்தாங்க முதல்ல அந்த செஞ்சு 15586 கோடிக்கு திட்டங்களை கொண்டு வந்து முதலீடுகளை கொண்டு வந்து வேலைவாய்ப்பு உருவாக்கி இருக்கார் தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வேலைக்கு எடுத்திருக்கிறார்கள் தொழில்துறை மூலமாக புதிய தொழிற்சாலைகள் இந்தியாவிலே அதிக தொழிற்சாலை தான் இந்தியாவிலே அதிக தொழிற்சாலை பெண்கள் தான் எனவேதான் இந்த நாட்டை முன்னோக்கி சென்றிருக்கின்ற தளபதி அவர்களை நாம் கலைஞரை இழந்துவிட்டோம் விட்டோம் இவர்தான் நமக்கு சரியானால் இவரை நாம் மீண்டும் மீண்டும் முதலமைச்சராக்கி இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை நாம் உருவாக்க வேண்டும்

திருச்சிக்கு நான் ஆயிரம் கோடி திருவாரூர் என்று சொன்னால் நான் சொல்றேன் டெல்டா மாவட்டம் அவர் தலைவர் எங்களுக்கு சொன்னது நம்முடைய மக்கள் நம்முடைய நமக்கு தமிழ்நாடே நம்முடைய மக்கள் என்றாலும் இது நம்முடைய உறவு மாவட்டம் இதை உறவு முதலமைச்சர் சொல்வார்கள் எனவே இந்த முதலமைச்சரை நாங்கள் அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவங்க அவரை விட்டால் தமிழ்நாட்டில் வேறு கதியே இல்லை அவரை நம்ம மீண்டும் மீண்டும் அவரை உருவாக்குவதுதான் நம்முடைய பணியாக இருக்க வேண்டும் ராஜா அவர்கள் அவன்கிட்ட சொன்ன

எனவே மேற்கொண்டு நாங்கள் எதையும் சொல்ல முடியாது ஆனால் இந்த இயக்கத்தை கட்டி காப்பது தலைவருக்கு உறுதுணையாக இருப்பதுதான் நம்முடைய தலையாய கடமை என்று சொல்லி நாம் எல்லாம் உறுதி மொழியை எடுத்துக்கணும்